பிரேஸ் the லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். இன்னைக்கு ஒரு கற்பனை கதையை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு மனுஷனுக்கு அஞ்சு ஆட்டுக்குட்டிகள் இருந்ததாம். ஃபர்ஸ்ட் ஆடை அவன் என்ன பண்ணான்னா, பசும்புல் வெளியில விட்டு வளர்த்தானா. ரெண்டாவது இருந்த ஆடை ஒரு மியூசியம்ல விட்டுட்டானா. மூன்றாவது இருந்த ஆடை சர்க்கஸ் காட்டுற இடத்துல விட்டானா. நான்காவது ஆடை ஒருத்தவங்க வீட்டுல வீட்டு வேலைக்கு விட்டுட்டானா. அஞ்சாவது ஆடை மட்டும் தன்னோட கையில வச்சுக்கிட்டானா. இப்போ இந்த அஞ்சு ஆட்டுல நீங்க எந்த ஆடா இருக்க விரும்புறீங்க? மோஸ்ட்லி எல்லாரும் அந்த மனுஷனோட கையில இருக்கிற ஆடா இருக்கணும்னு நினைச்சிருப்பீங்கன்னு நான் கெஸ் பண்றேன். செகண்ட் திங், பசும்புல் வெளியில இருக்கிற ஆடா இருக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆமாங்க, இந்த அஞ்சு ஆடுகளையும் அந்த மனுஷன் அஞ்சு விதமா வளர்த்தான்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த அஞ்சு ஆடுகளுடைய குணாதிசயங்களை சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒப்பிட்டு வச்சிருக்கேன். அதை உங்க கூட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆடு பசும்புல் வெளியில இருக்கிற ஆடு, அது ஒரு செல்ஃபிஷான மனிதனை குறிக்கும். ரெண்டாவது ஆடு மியூசியம்ல இருக்கிற ஆடுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது பெயர் கிறிஸ்தவர்களை குறிக்குது. மூன்றாவது ஆடு சர்க்கஸ்ல இருக்கிற ஆடுன்னு நான் சொன்னேன் இல்லையா, வித்தை காட்டுற இடத்துல இருக்கிற ஒரு ஆடு. இது வந்து கிறிஸ்து இல்லாத ஒரு ஆடுன்னு நினைச்சுக்கோங்க. நான்காவது ஆடு வீட்டு வேலைக்காக விட்ட ஒரு ஆடு, அதாவது உலக காரியத்தை தன் சிந்தையில வச்சு உலகத்துக்காக உலகத்தின் போக்குல வாழ்ற ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அஞ்சாவது ஆடு கிறிஸ்துவின் அன்பிற்காக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெறுவதற்காக கிறிஸ்து காட்டிய வழியில் கிறிஸ்துவோடு நடக்கிற ஜெபிக்கிற ஒரு மனுஷனுக்கு நான் ஒப்பிட்டு சொல்றேங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே கிறிஸ்துவோட கையில இருக்கிற ஆட்டுக்குட்டியா இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த ஆட்டுக்குட்டியை அப்படியே சொகுசா ஜம்முன்னு வாழும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா உண்மை அது கிடையாதுங்க. பலியிடுறதுக்காக ஒரு ஆடு எடுக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு ஆட்டுல அந்த மனுஷன் எந்த ஆடை எடுத்திருப்பான்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் நினைக்கிறேன் இந்த அஞ்சு ஆட்டுல இந்த மனுஷன் அந்த அஞ்சாவது ஆடை தான் தேர்ந்தெடுத்திருப்பாரு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கிறிஸ்து கூட இருந்துட்டோம்னா, அதாவது ஏசப்போட கையில இருந்துட்டோம்னா நம்ம வந்து ஜம்முன்னு வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அது கிடையாதுங்க. கிறிஸ்துவின் கையில இருக்கிற ஆடு, அந்த மனுஷன் கையில இருந்த ஆடு போல கிறிஸ்துவின் கையில இருக்கிற நம்ம நிச்சயம் அவர் பட்ட பாடுகளை, அவர் பார்த்த இடங்களை, அவர் பார்த்த தரிசனங்களை பார்க்கிற பிள்ளைகளாய், கேட்கிற பிள்ளைகளாய், நடக்கிற பிள்ளைகளாய், வாழ்கிற பிள்ளைகளா இருக்கணுங்க. எல்லாரும் எப்படி யோசிக்கிறோம்னா, தேவன் கையில இருக்கிற, அதாவது தேவனோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இல்லாத சமாதானமான அமைதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அப்படி கிடையாதுங்க. தேவனோடு இருக்கிறவர்கள் தேவன் பார்த்ததையும் தேவன் கேட்டதையும் தேவன் செய்ததையும் தேவன் நடந்த விதங்களையும் தானும் தன்னோடு கூட இருக்கிறவர்களையும் நடக்க வைக்கிறவன் தான் கிறிஸ்தவன், அதாவது கிறிஸ்துவோடு இருக்கிறவர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிறிஸ்து பிளஸ் அவன், அவன் தான் கிறிஸ்தவன். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவை அடிச்சாங்க, துன்புறுத்துனாங்க, வாரினால் அடிச்சாங்க, காரி முகத்துல துப்புனாங்க, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்க தான் செய்யுது. அவர் அந்த சூழ்நிலை எப்படி ஃபேஸ் பண்ணாரோ அதே போல் அவரோட பிள்ளைகளாகிய நம்மளும் அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணுங்க. இன்னைக்கு நம்ம முன்னாடியே நம்மளை பேசுகிறவங்க, நம்ம முன்னாடியே நம்மளை பற்றி அசிங்கமாக திட்டுறவங்க, இவங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் அமைதியாக போங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்க. நீங்கள் பொறுமையாக இருங்க. கர்த்தர் நீதி செய்வாருங்க. அதாவது நம்ம பேசிட்டோம்னா கர்த்தர் நீதி செய்ய மாட்டாராம். நம்ம பொறுமையாக இருந்தோம், நம்ம அமைதியாக இருந்தோம்னா நமக்காக கர்த்தர் நீதி செய்வாராம், நமக்காக கர்த்தர் பேசுவாராம். நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் கடந்திருக்கலாம், இல்லை இப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் அது நடந்துக்கிட்டு இருக்கலாம். கிறிஸ்துவ போல பொறுமையாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னா இல்லை. கிறிஸ்துவ போல நம்ம சகிக்கிறோமா? இல்லை. கிறிஸ்துவ போல நம்ம அன்பா இருக்கிறோமா? இல்லை. கிறிஸ்துவ போல நம்ம மற்றவர்களை நேசிக்கிறோமா? இல்லை. கிறிஸ்துவ போல அற்புதம் செய்கிறோமா? இல்லை. கிறிஸ்துவ போல ஜெபிக்கிறோமா? இல்லை. இது எல்லாமே இல்லை இல்லை இல்லைன்னு தான் இருக்குது. ஆனால் நான் எப்படி கிறிஸ்தவனாக இருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், எல்லாவற்றையும் செய்ய முயற்சி செய்கிறோம் இல்லையா, இதுதான் கிறிஸ்தவத்துக்கான அடையாளம். கிறிஸ்தவர்களாகிய நம்ம இயேசுவை போல நான் பொறுக்கணும், இயேசுவை போல நான் சகிக்கணும். இயேசு சகிச்சதை விடவா நான் சகிச்சிட்டேன்? கிறிஸ்து தேவனை நன்கு அறிந்திருந்தார் இல்லையா, அதே போல நம்மளும் கிறிஸ்தவ தேவனை நன்கு அறிந்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம அன்பை காட்ட முடியும், சகிக்க முடியும், பிறர் பேசுகிற வார்த்தைகளை பொறுத்து கொள்ள முடியும், பொறுமையா இருக்க முடியும். ஆமாங்க, இன்னைக்கு நீங்க நான் எல்லாரும் நம்ம ட்ரை பண்ண போறோம், இயேசுவை போல வாழ ட்ரை பண்ண போறோம். ஆமாங்க, ஒரு ஒரு சின்ன முயற்சி தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றியின்படி. ஒருவேளை நீங்க தொண தொணன்னு பேசுற ஆளா இருக்கலாம், மற்றவங்களை பேசி பேசி துன்புறுத்துற ஆளா இருக்கலாம். இன்னைக்கு தயவு செஞ்சு மனம் திரும்பிடுங்க. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குங்க. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறாருங்க. ஏன் இப்படி சொல்றேன்னா, இயேசுவை போல நம்ம சகிக்கணும்னா, இயேசுவை போல நம்ம சகிக்கணும்னா, இயேசுவை போல நம்ம வாழணும்னா கிறிஸ்து நமக்குள்ள இருந்தா மட்டும்தாங்க முடியும். கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க. கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில செயல்பட இடம் கொடுங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுங்க. அப்ப அவர் உங்களை நேர் வழியில நடத்துவாருங்க. நிறைய பேர் அப்படிதான் தேவனை தவறான பார்வையில புரிஞ்சிருக்காங்க. நான் வந்து நல்லா ஒயிட் ட்ரெஸ் போட்டேன்னா நான் பரிசுத்தமா இருக்கிறேன், நான் சர்ச்சுக்கு போறேன், நான் ப்ரேயர் பண்றேன், அதனால நான் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லிக்க வேஸ்ட்டு. அது வந்து ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையே கிடையாது. நான் வெள்ளை ட்ரெஸ் போடுறேன்றதை விட நான் பரிசுத்தமா வாழ்றேனா அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ப்ரே பண்ணா போதாதுங்க, கர்த்தருக்கு பிரியமா வாழணுங்க. சர்ச்சுக்கு போனா மட்டும் போதாதுங்க, உண்மையும் உத்தமமாய் கர்த்தரை தொழுது கொள்ளணுங்க. பிரியமானவர்களே, நான் உங்ககிட்ட சொல்றேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கைய, இன்னைக்கு உங்க பழக்க வழக்கங்களை நீங்க மாத்துங்க.
குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், இது இல்லாமல் விபச்சாரம், வேசித்தனம், நிறைய பொய் சொல்கிறது, பிறரை வந்து ஏமாற்றி பணம் பறிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் விட்டு மனம் திரும்புங்க. ஏன்னா கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போறாரு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களிடத்துல வந்து கிரியை செய்யணும்னா முதல்ல உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. முதல்ல உங்கள் கிரியைகளை நீங்கள் கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக அடுத்த நிமிஷமே கர்த்தர் உங்களிடத்துல வந்து உங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்வாருங்க. எப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றீங்களோ அப்போதான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட முடியும். அப்போதான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியும். நம்ம ஏசப்பா நமக்காக இப்போவும் காத்துக்கிட்டு இருக்காரு. எஸ், அவர் நமக்காக காத்திருக்கிற ஒரு தகப்பன். Still Jesus waiting for you. So இன்றைக்கே மனம் திரும்புங்க, கர்த்தர் இடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்காக உங்கள் காரியங்களை எடுத்து செய்வாருங்க. அவரிடத்துல மனம் திரும்புங்க. அவர் தான் நம் பாரங்களை நமக்காக சுமந்து தீர்த்தவர். அவர் தான் நமக்காக யாவையும் செய்து முடித்தவர். அதனால அவர்கிட்ட திரும்புங்க. அவர் உங்கள் காரியங்களை உங்களுக்காக உங்கள் பக்கம் நின்று அவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. Thank you. God bless you. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த மெசேஜை நீங்கள் பாஸ் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. Thank you. God bless you.